இன்னைக்கு பொம்பளை உரம் உணங்குற வார்த்தா விரதம் மாத்தா சீரியல் ஒழுங்காக பார்க்காம வந்துட்டியா ஆடணும் ஆடன் ஆம்பளை ஆடுறது சரி கையிலேயே இறக்கி விட்டு ஆடு தூக்கிக்கிட்டு ஆடுற நான் தூர்வாரம் வர முடியாது வேணும் ரொம்ப டேஞ்சர் இல்லை மங்கு மங்குன்னு ஒருத்தன் அப்படி தான் ஆனேன் ஆடும்போது ஊரே போய் நின்று என்னப்பா என்னப்பான்னு கிடச்சி சொல்லவே இல்லை தான் பார்த்தேன் சூக கடிச்சி பிடிச்சேன் அவனுக்கு சீரணிய தின்ட்டு ஜட்டிகளை வச்சிருந்திருக்கேன் சாமியை அழைக்க போறேன் உள்ள போய் ஓய்வுனா ஜப்பிட்டு வாசியை அழைக்க போறேன் உண்மையான துடியான தெய்வம்னா பட்டாருன்னு குதிச்சு வர எங்கே பதினெட்டாம் படி அப்படியா பதினெட்டாம் படியான் அழகு மலையதான உனக்கு போறியோமா கிடையாது மலையாள நாட்டில் வச்சு வளர்க்க முடியாம மலட்டாட்டு தண்ணியில் வந்த சாமி தான் பதினெட்டாம் படி அவனுடைய கதவை மட்டும் திறக்க முடியாது திறந்தால் அது பெரிய ஒரு ஆபத்து ஆடி பதினெட்டாம் பருக்கு மட்டும்தான் பதினெட்டாம் படி என்னுடைய கதவு திறக்கப்படும் அது வரையிலும் அவன் கதவு சாத்தித்தான் இருக்கும் அந்த பதினெட்டாம் படியான் தான் எனக்கு குலசாமி அந்த சாமி எப்படி பிறந்துச்சு எப்படி இங்கே வந்துச்சு வரலாற சொல்ல போறேன் இங்கே பிடாரப்பட்டியில் சாமி இருந்துச்சுன்னா தூக்கி எரியும் அப்படி வீரம் குறைச்சிச்சின்னா மொத்தமாக படுத்துருங்க காலையில் எழுப்பி விட்டு போகிறேன் சார் போய்ங்க நீங்க கொஞ்சம் கோபரேட் பண்ணுங்க ப்ரோ ஒன்னு செய்ய மாட்டேன் கருப்பி உன காப்பாத்தாரே ரெட்ட பிள்ளை தொட்டி கட்டுறா குடும்ப கட்டு வரது பண்ணிட்டியா அவர் மாறியா பாக்கிறார் எல்லாரும் அமைதியா கேளுங்க உங்க குலசாமியை நினைச்சுக்கங்க ஏன்னா நாங்க சொல்ற வாக்கு பழிக்கு நாங்க ஆதி ஐயாக்க காலம் பரங்குற பரங்குற கோடாங்க அதனால தான் களிச்சேரி காளிமணி என் தான் பதினஞ்சரை வயசுல நாடகத்துக்கு வந்தவன் எம் கேர் இன்னைக்கு இருபத்தொரு வருஷம் அண்ணன் தம்பியில புறம் சம்பாரிச்சிருக்கேன்னா இந்த கூட்டம் வந்ததுக்கு காரணம் நாடக கலைக்கு ஒரு பெருமையா இருந்தாலும் பெரும்பாலும் சொல்றாங்க எம் கூட்டம் பண்ணும் மருதமணிக்கு ஒரு மரம் தோப்பாக இவங்க நாலு பேரும் பக்கம் மேலத்தை எடுத்து வச்சு பாடலைன்னா எம்கேஆர் என்ன மசூர் எம்கேஆர் எவ்வளவு பெரிய எம் இருந்தால் கூட வெளியே வர முடியாது அது காரணமே இந்த நாலு பேர்த்த முதல் கைதட்டம் ரெண்டாவது இவ்வளவு மக்கள் என மேல பாசமாக இருக்கிறது காரணம் பப்புனும் நான் பப்புனு கிடையாது பெரிய பெரிய ஜாம்பவானில் இருந்தாங்க இருக்காங்க எனக்கு நான் செய்த தருமத்து கிடைச்சது தான் நான் செய்த சேவை கிடைச்சது தான் இந்த உண்மையான பாசம்பெல்லாம் அது உங்களை நீங்கள் எல்லோரும் எங்கள் அன்னைங்கள்லாம் பெரிய பெரிய ஆளுகளை நிற்கிறாங்க அண்ணன் தம்பியெல்லாம் அவங்களாம் பெரிய குடும்பத்தில் பெரிய பெரிய வேலையில் இருக்கவங்க இந்த நாடகத்தை நின்று பார்க்கக்கூடிய அத்தனை பேர் பாதத்தை எம்கேஆர் தொட்டு வணங்குறேன் ரொம்ப நன்றி அண்ணன் பத்து நிமிஷம் பசு காத்து கிடக்க முடியல பதினாறு கும்மாங்க ஓத்தானம் போடும்போது நீங்கள் அப்படியே குத்துக்காலை வச்சு நிற்கிறீங்களே ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கேன் மைசெட் நக்கல் பண்ணுறான் வடக்கே வளநாடு திருநெல்வேலி தச்சுனா பூமி ஆராம்பள்ளி கோட்ட ஏழா இறம் பண்ண மேற்கே மலையாளா தொண்டு தொட்டுமே மலையாள அந்த மலையாள நாடு நம்ம பகுதியில வருஷத்துக்கு ஒரு தரம் முப்போகம் வருஷத்துக்கு மூணு முறை விளைஞ்சு கருத இருக்குது மலையாள நாடு அது பஞ்சமில்லா சீமடா அது செல்வஞ்சலி பாருந்த மலையாள சீமன் அங்கே அரசாட்சி செய்து வந்த அந்த அரசனுக்கு அங்கே அங்க சொல்ல அந்த அரசனுக்கு வாரிசு இல்லை ஒரு குழந்தை இல்லை அந்த மலையாள நாட்டு மக்கள் எல்லாம் வேண்டாத வணங்காத தெய்வம் இல்லை மக்களுக்கு பசின்னு கேட்டா அள்ளி கொடுக்க இந்த கருணே நம்ம அரசனுக்கு இந்த சாமி தொட்டி கட்ட மறுக்குது இந்த சாமிக்கு கண்ணு இருக்கா கண்ணு இல்லையா என்று குமுறித்துக்குதுடா மலையாள நாட்டு மக்கள் அப்ப காசி விஸ்வநாதனுக்கு அந்த சிவனுடைய ஆர்லோடு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் பிறக்க அப்ப மலையாளத்தரசே இந்த விஷயம் தெரிஞ்சு வண்டி கட்டி போராண்டா அங்க காசி நாட்டுக்கு

நான் செல்லமாக வளர்த்து வார்ன் இதில் ஒத்த பிள்ளையை பிரித்து உனக்கு நான் தாராவாக்க மாட்டேன் இந்த அறுபது உள்ளையும் நான் மனதார தாராவாக்கினேன் இது மொத்தமாக அழைத்து சென்று இதை மலையாள நாட்டில் வளர்த்து ஆளாகடா என்று சொல்லி தாராவா்த்தேன் கசி விஸ்வநாதன் மலையாள நாட்டு மக்களுக்கு அறுபது உள்ளையும் இந்த மலையாள நாட்டுல மக்களுக்கு சந்தோஷம் பொறுக்கலே வீடு வீடாக போய் ஒட்டி வளக்குது அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டு மக்கள் இந்த அறுபது பிள்ளையும் சீக்கிரம் வளரும் காலா இந்த பிள்ளைய வளர வளர முப்போகும் செல்வஞ்சலி செல்வ மலையாள பஞ்சம் போகுது நாடு பஞ்சம் நாடாகுது அங்க விளைஞ்ச பயிரெல்லாம் கருகுது அங்க ஆடு மாடெல்லாம் பட்டு நீச்சாதுடா அங்க மக்களுக்கு பசியில பாடும் காலம் மலையாள சீம அப்ப மலையாளத்த அரசேன் என் பாட்டங்க காலத்திலிருந்து இந்த சீம பஞ்ச வந்ததில்லை இந்த பஞ்ச வர காரணம் என்ன எத்தனைய கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மட்டும் குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உட செஞ்சிரும் கோடாங்கிய பேச விடாம வாய கட்டி போறோம் அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆளு அப்ப கோசு குண்டு வந்து ஒரு மாலு பண்ணி அதிகாலை ஆறு மணிக்கெல்லாம் மலையாள அந்த கோடாங்கி சொன்னானா முப்போகும் விளஞ்சி செல்வஞ்சலி பறந்த மலையாள சீம இன்னைக்கு பத்தி எரியுதுடா காசி விஸ்வநாதன் தார வாத்து கொடுத்த அறுபது உள்ளையும் இன்னைக்கு ஒரு மாதிரி ஒன்னு சேர்ந்து நிக்கிதுடா இது பொல்லா கருப்புடாடா இது ஆரடி வெங்கடா ரோஜாக்கார சாமிடா இந்த கருப்பு சங்கில கட்டுனாலும் இவன் கட்டும் கடங்க மாட்டா இந்த கருப்பு இனி நாட்டுல இருந்துச்சுனா நாட்ட அழிச்சு புறும் என்று சொல்லி ஓடி வர பாக்கு மரம் பொழந்து கருப்பா உனக்கு பாக்கு நல்ல மரம் பொழந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சுட்டாண்டா மலையாள உன்னையே பெட்டிக்குள்ள அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது அப்ப இடியோட கூடிய பெய்யாத மலை பெருமலை வேஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய அங்க கரை உரண்டு ஓடுது என் மலை டாட்டு தண்ணியில என் பருப்பேன் பெட்டி கடை உரண்டு உருண்டு வருது வத்தையில அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்கே இருக்க இடம் இல்லை என்ன என்னை கீ விரட்டுது நான் கீ போய் நான் எந்த திசையில உக்கார அப்ப அழகு மலை காடு என் அருவி மலை சோங்க அந்த பதினெட்டு லாடர்களையும் அந்த அழகு மலவன காட்டுக்கு மந்தனம் செஞ்சு கொள்ளை அடிக்க வரும் காலம் மலட்டாட்டு தண்ணீர் இறங்குற கருப்பை பெட்டி திரும்புதடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி அந்த பதினெட்டு லாடர்களையும் பதினெட்டும் படிக்க டாக்கி பதினெட்டாம் படியா டே பதினெட்டாம் படி உன் கருப்போச்சா இந்த பிடார பட்டியில உன் பிடாரப்பட்டியில பேக்கரையா தின்னுருச்சா நீ ரோஜா கரை சாமி இந்த கருப்பே நீ இங்க இருப்பது உண்மையானா கொஞ்ச நேரம் குதிச்சு விளையாட எந்திரி உனக்கு வீரம் பத்தலடா உனக்கு பத்தலே ஆதி நலையிலே இந்த பிடாரப்பட்டி கிராமத்தில் நம்ம கிழவன் கிளவி எங்கிருந்து இங்கே வந்தாங்க இந்த ஊரில் எப்படி குடிசைய போட்டு உங்க முப்பாட்டேன் குடியேறினாரு தெரியுமா குடிக்க ஊரலே பிடாரப்பட்டியில உங்க பாட்டேங்க காலத்தில் குடிக்கேரில்லே உங்களுக்கு கையெடுத்து சாமி இயக்கும் கூட சாமியில் இயக்குன பங்காளி எல்லாம் சாமி புடக்கும் கும்பிட்டா பகையா தாண்டா போறேன் இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷர்லா எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணலக பார்க்கணும் இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல இல்லைன்னா முப்பாட்டே பனிரண்டு வருஷம் பாராக மலை இல்லை கண்ணப்பர் நாடு பஞ்சம் போகுது அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா நான் எப்படி இந்த பிடாறுப்பட்டி மக்களை வளர்க்க வாடா நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து அழாக்க போறேன் பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கரும்பு சாமிய அப்ப ஊருல முத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குளிக்க ஆடையில இந்த பிடாரப்பட்டியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம் அப்ப மாயம்மா மலை வேஞ்சு நம்ம கிளவி மயிலை கீரை உடுங்கி மக்க வளர்க்கிறாடா அப்ப நம்ம மழவே கோப கீரை உடுங்கி வளர்க்கிறாடா அன்னைக்கு வளர்த்த அந்த புள்ளே இன்னைக்கு வீரம் குறையாம இந்த சாமி விளையாடுதா என் கழுசரி நல்லகம் மாயா நாம் பிறந்த கழுசரி நல்லகம் மாயா

நீ தாமதிச்சிட மக்களை காப்பாற்றா கருப்பா ஹூரோனி பாண்டி முடியோ அந்த கருப்பா ஹீரோனியை விட்டு கொத்தக்காளுன்னு ஒண்டி போயா டேய் சப்பானி உனக்கு ஒத்தக்கால் நொண்டியடா உனக்கு ஒரு கால் சப்பானியா உனக்கு கோற்று வேணுமா சாராயம் குடிச்ச இந்த பாண்டி டேய் புரியோமா இன்னைக்கு சுருட்டு வாடா அடிக்குதுடா என் சாமி ஊரம் சேரும் சேருங்காலம் கொஞ்ச நேரம் நாட்டு மக்க இந்த பிடாரு பட்டில உள்ள சாமிய வீரத்தாரியனும் கொஞ்ச நேரம் வெட்டவழி பொட்டலில நீ வீரம் குறையாம கொஞ்ச நேரம் எந்திரிச்சு விளையாட எந்திரி கூப்பிடுற தங்க நல்ல புட்டியருவா சாமி புட்டியருவா சாஞ்சாடும் பிச்சருவா சாமி பிச்சருவா தங்க நல்ல புட்டியருவா சாமி சாமி இந்த சாமி கெல்லாம் வீர குறை

கிராடா நகுவனோ உன்னை வந்து வணங்குதயா நகோடி உன்னை வந்து வணங்குதயா கோடா நகுவனோ உன்னை வந்து வணங்குதையா பது நட்டும் படிக ரொப்பா பதினெட்டாம் படியா வந்துதான நேரா ஆச்சியா பழரப்பட்டி கிராமத்திலே இருக்கிற சாமி எல்லாம் வீராம் குறையா சாமி ஊரா தத்துரோமா இருக்குதோ மாறையா இந்த சாமி ஊரா இந்த மக்களை காக்குதோ மாறையா என்ன கணத்துல பொண்ணலாம் குடியே திருச்சி மாவட்டம் அருங்காவரி